ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. வணக்கம். பகவத்கீதையிலிருந்து சுலபமாக புரியக்கூடிய ஒரு ஸ்லோகத்தை சொல்லி அதற்கு விளக்கம் கொடுத்த பின்பு என் பேச்சை ஆரம்பிக்கிறேன். ஐந்தாவது அத்தியாயம் பதினெட்டாம் ஸ்லோகம். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாகேச்ச பண்டிதாக சமதர்ஷினஹ. ஸ்ரீ பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், ஞானிகள் கல்வியும் வினயமும் நன்கு கற்ற ஒரு பிராமணனிடத்திலும் பசுவினிடத்திலும் யானையினிடத்திலும் நாயினிடத்தும் நாயை சமைத்து உண்பவரிடத்திலும் சமபார்வை கொண்டவர்கள். உங்களுக்கு எப்போதும் ஞாபகம் இருக்கட்டும், நம் சமூகத்தில் முட்டாள்தனமான நடைமுறைகளுக்கு சனாதன தர்மம் அல்ல, ஆனால் சனாதன தர்மத்தை பற்றிய மக்களின் அறியாமைத்தான் காரணம். நான் ஆங்கிலத்தில் அஷ என்ற பெயரில் ஒரு காணொளியை வெளியிட்டேன். அந்த காணொளியின் ஆரம்பத்திலேயே வேதாந்தத்தின் சில உண்மைகளை உடைத்துச் சொன்னேன். அதைத்தான் இப்பொழுதும் செய்யப் போகிறேன். சனாதன தர்மத்தின் சிகரம் வேதாந்தம், கோயில்களோ சாமிகளோ அல்ல. தயவு செய்து இதை மனதில் ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள். நாம் சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது நம்மை நம் பெற்றோர்கள் பள்ளியில் சேர்த்தார்கள் அல்லவா? நாம் முதலில் மழலையர் பள்ளியில் சேர்ந்தோம். அதற்கு பிறகு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு என்று படிப்படியாக உயர்நிலை பள்ளியில் நுழைந்தோம். இதுவரை நான் கூறியது சரிதானே? சரி, உயர்நிலை பள்ளி முடித்த பிறகு சிலர் படிப்பை நிறுத்திவிட்டு தொழிலில் இறங்கி விடுவார்கள். மற்ற சிலர் மேற்படிப்புக்காக பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து அவர் தேர்ந்தெடுத்த துறையில் மேலே படிப்பார்கள். அதில் சிலர் மேற்படிப்பு முடிந்த பிறகு இன்னும் மேலே படிக்க வேண்டும் என்று தீர்மானித்து பிஹெச்டி, அதாவது முனைவர் பட்டம் பெற படிக்கிறார்கள் அல்லவா? அவர்களின் படிப்பின் முடிவு என்னவாக இருந்தாலும், அதாவது அவர்கள் படிப்பை நிறுத்தினாலும் அல்லது மேற்படிப்பு படித்தாலும், அனைவருக்கும் பொதுவான ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்னவென்றால், அவர்கள் எப்போதும் ஆரம்ப பள்ளியிலேயே தங்கிவிடுவதில்லை. அதேபோல் வேதங்கள் வாழ்க்கையின் பல்கலைக்கழகம். கர்மக்காண்டத்தில் ஆரம்பித்து வேதாந்தத்தில் முடிவடைகிறது. அதாவது ஹோமங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், கோயில்கள், மந்திரங்கள் என்று தொடங்கி Upanishads இல் மற்றும் SrimadBhagavadGita யில் வேதாந்தம், அதாவது பிஹெச்டி, அதாவது முனைவர் பட்டம் வரை செல்லும் பாதை தான் வேதங்கள்.
வேதாந்தத்தில் சாமியும் இல்லை, பூதமும் இல்லை, சொர்க்கமும் இல்லை, நரகமும் இல்லை. வேதாந்தம் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பகுத்தறிவு. வேதாந்தத்தில் நம்பிக்கை தும்பிக்கை என்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பிரம்ம ஞானம் கொள்வது தான் வேதாந்தத்தின் உயர்ந்த இலக்கு. சர்வ வியாபகமான பிரம்மத்தை நன்கு அறிந்து அதை புரிந்து கொள்வதுதான் வேதாந்தம். பகவத்கீதையின் இரண்டாவது அத்தியாயத்தில் நாற்பத்தாறாம் ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், யாவான் அர்த்த உதபானே சர்வத்தஹ சம்ப்ளுதோதகே தாவான் சர்வேஷு வேதேஷு பிராமணஸ்ய விஜானதஹ. ஆத்ம ஞானத்தை அடைந்தவனுக்கு, அதாவது பிரம்மத்தை தத்துவ ரீதியில் அறிந்த பிராமணனுக்கு, எல்லா பக்கமும் நீர் நிறைந்த நிலையில் ஒரு சிறிய நீர்நிறை எவ்வளவு பயனுள்ளதோ அவ்வளவு பயன்தான் வேதங்களுக்குண்டு. அதாவது முனைவர் பட்டத்தை அடைந்த ஒரு மனிதருக்கு அவர் நான்காம் அல்லது ஐந்தாம் வகுப்பில் படித்த புத்தகங்கள் எதற்கு? இந்த ஸ்லோகத்திலிருந்து என்ன புரிகிறது? பிராமணன் என்றால் பிரம்ம ஞானத்தை அடைந்தவன். இங்கு ஜாதி என்ற பேச்சுக்கு இடமே இல்லை. சரி, ஆன்மீகத்தை பற்றி நம் சமுதாயத்தில் என்ன நடக்கிறது என்று சற்று யோசித்து பாருங்கள். உங்கள் பெரியோர்கள் என்ன சொல்கிறார்கள்? கடவுள் நம்பிக்கை இருக்க வேண்டுமாம், சாமி பயம் இருக்க வேண்டுமாம், நெற்றியில் விபூதியும் குங்குமமும் இட்டுக்கொள்ள வேண்டுமாம். அதெல்லாம் செய்தால் நீங்கள் கடவுள் பக்தி உள்ளவராம். உங்களில் முக்கால்வாசி பேர்கள் ஸ்ரீமத் பகவத்கீதையை படித்திருக்க மாட்டீர்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும். சரி, அதை விடுங்கள். நீங்கள் அவதூத கீதையை பற்றியாவது கேள்விப்பட்டதுண்டா? அவதூத கீதை என்பது அத்வைத வேதாந்தத்தின் கொள்கைகளை அடிப்படையாக கொண்ட ஒரு சமஸ்கிருத நூல். அவதூத கீதா என்றால் சுதந்திர மனிதனின் பாடல் என்று பொருள். நான் உங்களுக்கு இப்பொழுது அவதூத கீதையிலிருந்து மூன்று ஸ்லோகங்களை சொல்லப் போகிறேன். தயவு செய்து கவனமாக கேளுங்கள். முதலாவது அத்தியாயம் ஐந்தாவது ஸ்லோகம். Vedanta சார சர்வஸ்வம் ஞானம் விஞ்ஞானமேவ ச அகமாத்மா நிராகாரஹ சர்வவியாபி ஸ்வபாவதஹ. முழு வேதாந்தத்தின் முக்கிய சாராம்சம் நான் இயற்கையால் உருவமற்ற மற்றும் எங்கும் நிறைந்த ஆத்மா என்ற உயர்ந்த ஞானமாகும். முதலாவது அத்தியாயம் முப்பத்தி நான்காம் ஸ்லோகம். வேதான லோகான சுரான யஜ்ஞா வர்ணாசிரமோ நைவ குலம் ந ஜாதிஹி ந தூம மார்கோ ந ச தீப்தி மார்கோ பிரம்மைக ரூபம் பரமார்த்த தத்துவம். வேதங்கள் இல்லை, உலகங்கள் இல்லை, தெய்வங்கள் இல்லை, யாகங்கள் இல்லை, நிச்சயமாக சாதி இல்லை, வாழ்க்கையில் நிலை இல்லை, குடும்பம் இல்லை, பிறப்பு இல்லை, புகையின் பாதையும் இல்லை, ஒளியின் பாதையும் இல்லை. மிக உயர்ந்த உண்மை நித்திய பிரம்மம் மட்டுமே உள்ளது.
எட்டாவது அத்தியாயம் முதலாவது ஸ்லோகம். த்வத்யாத்ரயா வியாபகதாக தாத்தே தியானேன சேதஹ பரதாக தாத்தே ஸ்துத்யாமயா வாக்பரதாக தாத்தே க்ஷமஸ்வ நித்யம் த்ரிவிதாபராதான். அவதூதர், அதாவது தத்தாத்திரேயர் கூறுகிறார், பரமாத்மாவே, உங்களை நாடி யாத்திரை சென்றதன் மூலம் உங்கள் சர்வ வியாபித்தலை நான் புறக்கணித்து விட்டேன். உங்களை தியானிப்பதன் மூலம் நான் உங்களை என் மனதில் காட்சிப்படுத்தி அதன் மூலம் உங்களது உருவமற்ற தன்மையை புறக்கணித்து விட்டேன். உங்கள் புகழை பாடுவதன் மூலம் உங்களுடைய விவரிக்க முடியாத தன்மையை புறக்கணித்து உங்களை விவரித்தேன். என் மூன்று பாவங்களையும் மன்னியுங்கள். வேதாந்தத்தின் முக்கிய இலக்கு என்னவென்றால், நீங்கள், அதாவது உங்களுக்குள் இருக்கும் நான் என்ற அந்த உணர்வுதான் பரபிரம்மன் என்று அறிந்து கொள்வது. அப்போ அதில் ஆண், பெண், சாதி, மதம் என்ற விஷயங்களுக்கு இடமே இல்லை. இருப்பது ஒரே பரபிரம்மன் தான் வெவ்வேறு ரூபங்களில் காட்சியளிக்கிறது. ரூபங்கள் இல்லாத இடங்களில் வெறும் ஆகாசமாக தோன்றுகிறது. அவ்வளவுதான். நியாயமாக யோசித்து பாருங்கள். புத்த சமயம் மற்றும் ஜைன சமயம் ஏன் உருவாகின? சனாதன தர்மத்தை கடைபிடிக்கும் மக்களில் ஏதோ குறைகள் இருந்ததால் தானே எதிர் விளைவுகளாக அவை தோன்றின. ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியார் நம் பாரத நாட்டில் இருக்கும் அனைத்து ராஜ்யங்களுக்கும் நடையாய் சென்று அந்தந்த மன்னர்களிடம் உரையாடி விவாதம் செய்து புத்த சமயத்தில் மாறிய லட்சக்கணக்கான மக்களை திரும்பவும் சனாதன தர்மத்தில் கொண்டு வந்தார். ஆனால் அவர் சமாதி அடைந்த சில நூற்றாண்டுகளில் நம் பாரத பூமியின் ஞானமும் பல்வேறு துறைகளில் முன்னேற்றம் அடைந்ததையும் மாற்றும்படி இந்த பக்தி இயக்கம் என்று ஒன்று தொடங்கியது. யார் யாருக்கு பக்தியை செலுத்துகிறார்கள்? நீ தான் அந்த பிரம்மன் என்று வேதாந்தம் கூறும் பொழுது நீ யாருக்கு பக்தியை செலுத்துகிறாய்? அந்த பக்தி இயக்கத்தை தொடங்கியவர்களின் நோக்கம் ஒருவேளை வெளி தேசங்களிலிருந்து வந்து நம்மை ஆக்கிரமம் செய்தவர்களை எதிர்க்க வேண்டும் என்று இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் செய்த அந்த காரியம் எல்லா துறைகளிலும் முன்னேற்றமடைந்த நம் பாரத மக்கள் அவர் புத்தியை பயன்படுத்துவதை நிறுத்தி பக்தி என்ற சொல்லிற்கு பொருள் என்னவென்று கூட சரியாக புரிந்து கொள்ளாமல் பக்தர்களாக மாறி பின்தங்கிவிட்டார்கள். பகவத்கீதையில் ஏழாவது அத்தியாயத்தில் இருபத்தி நான்காவது ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் கூறுகிறார், அவ்யக்தம் வியக்திமாபன்னம் மன்யந்தே மாமமுத்தய பரம் பாவம் அஜானந்தோ மமாவ்யயமனுத்தமம். கிருஷ்ணர் கூறுகிறார், பரமாத்மாவான என்னுடைய உருவமற்ற அழியாத மற்றும் உன்னதமான தன்மையை அறியாத முட்டாள்கள் நான் கண்களால் காணக்கூடிய மற்றும் தோற்றத்தை கொண்ட மனித வடிவத்தை எடுத்துக்கொள்கிறேன் என்று நினைக்கிறார்கள். உடைத்து சொல்ல வேண்டுமென்றால் கோயில்களுக்கு சென்று பூஜைகள் செய்வது, சாமி நம்பிக்கை மற்றும் சாமி பயம் என்ற பெயர்களில் செய்யும் எல்லாம் முட்டாள்தனம் அப்படி என்று நான் சொல்லவில்லை, SrimadBhagavadGita சொல்கிறது.
ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களிடம் நான் இப்போ சொல்லப்போகிறேன். இப்போ உதாரணத்திற்கு உங்களுக்கு சங்கர் என்ற பெயரில் ஒரு மகன் இருக்கிறான் என்று வைத்துக்கொள்வோம். அவன் திடீரென்று உங்களிடம் வந்து அப்பா அல்லது அம்மா என்று உங்களை அழைத்து உங்களிடம் என் பெயர் இனிமேல் சாம் என்று சொல்கிறான். நீங்கள் கேட்கிறீர்கள், டேய், உன் பெயர் சங்கரண்டா, சாம் என்று அதை ஏன் மாற்றினாய்? அப்பொழுது உங்கள் மகன் சொல்கிறான், நேற்று நம் வீட்டை கொள்ளையடிக்க சில பேர் வந்தார்கள். அவர்கள் போகும்போது என் பெயர் இனிமேல் சாம் என்று சொன்னார்கள். அதான் அப்படி இருக்கிறது நாம் நம் சனாதன தர்மத்தை இந்து தர்மம், இந்து மதம் என்றெல்லாம் அழைப்பது. இந்து மதமாம் ஐயா, தமிழ் மொழியில் மதம் என்றால் பைத்தியம் என்று பொருள். மதம் பிடித்த யானை என்று நீங்கள் கேட்டதில்லையா என்ன? அப்படியே சொல்ல வேண்டுமானால் அதை சமயம் என்று சொல்லுங்கள். ஆம், ஒழுங்கமைக்கப்பட்ட சமயங்கள் மதங்கள் தான். ஏனென்றால் அந்த மதங்களில் உங்களுக்கு யோசிக்கவோ விமர்சனம் செய்யவோ கேள்வி கேட்கவோ அதிகாரம் கிடையாது. ஆனால் Vedanta முழுவதும் கேள்விகளும் பதில்களும் தான். பகவத்கீதையில் நான்காவது அத்தியாயத்தின் முப்பத்தி நான்காம் ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் கூறுகிறார், தத்வித்தி பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன சேவையா உபத்யக்ஷந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினஹ. கிருஷ்ண பகவான் அர்ஜுனரிடம் கூறுகிறார், சத்தியத்தை அறிந்த ஞானிகளை அணுகி அந்த ஞானத்தை அறிந்து கொள். அவர்களுக்கு சேவை செய்து அவர்களிடம் நேர்மையாக கேள்விகளை கேட்பதன் மூலம் ஞானிகள் உனக்கு அந்த ஞானத்தை அளிப்பார்கள். சனாதன தர்மம் என்றென்றும் உள்ள ஒரு வாழ்க்கை முறை. அதற்கு கால வரம்பே கிடையாது. அதற்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் கிடையாது. ஒழுங்கமைக்கப்பட்ட மதங்களில் அந்த மதத்தை சேராதவர்களை நரகத்தில் தள்ளப்பட வேண்டிய பாவிகள் என்று அழைப்பார்கள். அந்த மதங்களின் முக்கியமான கொள்கை என்னவென்றால், அவர் வணங்கும் இறைவனை தவிர வேறு எந்த இறைவனும் இல்லை. அப்படியே வேறு தெய்வங்களை வணங்கினால் அவர்கள் கண்டிப்பாக மிகவும் கீழ்த்தனமானவர்கள் என்று ஒரு நாளில் ஒரு முறை அல்ல, ஆனால் பல முறை அவர் பிரார்த்தனையின் போது சொல்கிறார்கள். ஆனால் சனாதன தர்மத்தின் அடிப்படை கொள்கை என்னவென்றால் வசுதைவ குடும்பகம், அதாவது உலகம் முழுவதும் ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்றெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்போதும் ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சமுதாயத்தில் மக்கள் கடைபிடிக்கும் பழக்க வழக்கங்களுக்கு இரண்டு முக்கியமான காரணங்கள் உள்ளன. ஒன்று ஆன்மீக நூல்கள் மற்றும் இரண்டாவது அந்த சமுதாயத்தின் பண்பாடுகள். பண்பாடுகள் எப்பொழுதும் யாராவது தனி மனிதரால் பண்டைய காலத்தில் ஆரம்பித்து வைத்த பழக்கங்களாகத்தான் இருக்கும். பகவத்கீதையின் மூன்றாவது அத்தியாயத்தின் இருபத்தோராம் ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் சொல்கிறார், யத்யதாச்சரதி ஸ்ரேஷ்ட தத்ததேவேதரோ ஜனஹ சயத் பிரமாணம் குருதே லோகஸ்ததனுவர்த்ததே. ஒரு முக்கியமான நபர் எந்த செயலை செய்தாலும் மற்றவர்கள் அவரை பின்பற்றுவார்கள். அவர் செய்வது மற்றவர்களுக்கு ஒரு தரமாகிவிடும். நம் பாரத சட்டத்தின் கண்களில் நம் நாட்டின் எல்லா குடிமக்களும் சமமானவர்கள். அப்படி யாராவது மற்றவர்களை தாழ்த்தி நடத்தினால் அவர் மேல் புகார் செய்யுங்கள். அதை விட்டுவிட்டு வேதாந்தத்தை பற்றிய எந்த ஞானமும் இல்லாதவர்கள் சனாதன தர்மத்தை அவமரியாதை செய்வது தவறு. தயவு செய்து இந்து மதம் என்றெல்லாம் அழைத்து சனாதன தர்மத்தை அவமரியாதைப்படுத்தாதீர்கள். இந்த உலகமே அழிந்தாலும் சனாதன தர்மத்தை யாராலும் அழிக்க முடியாது. ஏனென்றால் அது சனாதனமானது. சாமி பக்தி என்ற பெயரில் கண்ட அர்த்தமில்லாத விஷயங்களில் உங்கள் நம்பிக்கையையும் நேரத்தையும் வீணாக்காதீர்கள். ஸ்ரீமத் பகவத்கீதையின் மொழிபெயர்ப்பை ஒரு முறையாவது படித்து புரிந்து கொள்ள முயற்சியுங்கள். அதை ஒரு முறை படித்த பிறகு பகவத்கீதையை நன்கு புரிந்து கொண்டவர்களை தேடுங்கள். ஆன்மீகத்தில் முன்னேறுங்கள். துவைத்தமான விஷயங்களை விட்டுவிட்டு ஆன்மீகத்தில் பிஹெச்டி, அதாவது அத்வைத வேதாந்தத்தை அணுகிச் செல்லுங்கள். உங்களில் நான் இருக்கிறேன் என்ற அந்த உணர்வு எப்போதும் இருக்கிறது அல்லவா? அதுதான் அது. அதாவது பரபிரம்மன், தத்வம் அசி. யாரும் தாழ்மையானவரும் இல்லை, உயர்ந்தவர்களும் இல்லை. நம்மை கொள்ளையடிக்க வந்தவர்கள் நமக்கிட்ட பெயரை தயவு செய்து உபயோகிப்பதை நிறுத்துங்கள். பெருமையுடன் நாங்கள் சனாதன தர்மத்தின் பாதையில் செல்பவர்கள் என்று கூறுங்கள். திரும்பவும் நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன், ஒரு முறையாவது பகவத்கீதையின் மொழிபெயர்ப்பை படியுங்கள். படித்த பிறகு முடிந்தால் எனக்கு ஒரு மின்னஞ்சல், அதாவது இமெயில் அனுப்புங்கள். எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். நான் எப்போதும் கூறுவதை திரும்பவும் சொல்கிறேன். அயல் மதங்களுக்கு மாறாமல் பலமாக நின்று சனாதன தர்மத்தை நமக்காக காத்ததற்காக நாம் அனைவரும் நம் முன்னோர்களுக்கு என்றென்றும் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம் மகர்ஷிகளுக்கு ஒரு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து நாம் நம் வாழ்க்கையில் முன்னேறுவோம். மனதில் எந்த ஒரு பயமோ சந்தேகமோ தாழ்மை உணர்ச்சியோ அல்லது அடிமைத்தனமோ இல்லாமல் எல்லோரும் ஒன்று சேர்ந்து உலகத்தில் சனாதன தர்மத்தின் வழியில் சென்று எல்லோரும் ஒருவர் ஒருவரையும் அனைத்து உயிரினங்களையும் இயற்கை எனும் தாயையும் மதித்து ஒரே குடும்பத்தின் மக்களாய் வாழ்வோம். காலவரம்பிலா சனாதன தர்மம் உலகமெல்லாம் பரவட்டும். உலகம் முழுவதும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவட்டும். நன்றி, வணக்கம்.